நம்முடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத மனிதர்கள், மறக்க முடியாத தலைவர்கள், மறக்க முடியாத கலைஞர்கள், மறக்க முடியாத பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் என்று நிறைய பேர் உண்டு. அப்படி ஒரு மறக்க முடியாத ஒரு மனிதர், மறக்க முடியாத ஒரு குரல், மறக்க முடியாத ஒரு குணச்சித்திர நடிகர் மலேசிய வாசுதேவன். சமீபத்தில் அவருடைய 80வது பிறந்த நாள் வந்தது. அவர் உலகத்தில் வாழ்ந்தது 37 ஆண்டுகள்தான். ஆனால் திரை உலகில் அவருடைய ராஜ்யம் 43 ஆண்டுகள் திரையுலகில் ஒரு ஆளுமை செய்திருக்கின்றார். அவர் பிறந்தது வளர்ந்தது மலேசியாவில், புகழ் பெற்றது பெயரெடுத்தது தமிழகத்தில், தமிழ்நாட்டில், இந்தியாவில். ஆனால் அவருடைய பூர்வீகம் இரண்டும் அல்ல. மலேசியாவின் சிட்டிசனாகவும் இருந்தார், இந்தியாவின் குடிமகனாகவும் இந்திய குடிமகனாகவும் இருந்தார். ஆனால் அவருடைய பூர்வீகம் கேரளா. ஆமாம், பாலக்காட்டுக்கு பக்கத்தில் உள்ள ஒத்தப்பாலம் தான் அவருடைய பூர்வீகம். அங்குதான் அவருடைய தந்தை ஆட்டு நாயர் இருந்தார். அவருடைய நாயர் சமூகத்தைச் சேர்ந்தவர் மலேசிய வாசுதேவன். பிரிட்டிஷ் இந்தியாவில், இங்கு மலேசியாவில், அதாவது இந்தியாவில் இருந்து பல நாடுகளுக்கு, பல தீவுகளுக்கு தமிழர்கள், மலையாளிகள் அழைத்து செல்லப்பட்டார்கள், இழுத்து செல்லப்பட்டார்கள். அப்படி பிரிட்டிஷ் மலேயாவுக்கு குடிபெயர்ந்தவர்கள்தான் அவருடைய பெற்றோர். அப்படிதான் இந்த தேயிலை தோட்டங்களில்தான் அவருடைய வாழ்க்கை தொடங்கியது. அவருடைய பெற்றோரின் தந்தையின் வாழ்க்கை. அவருடைய தந்தை தேயிலை தோட்டத்தில் இசை ஞானம் உள்ளவர், இசையை மீது ஈடுபாடு கொண்டவர் மலேசியா வாசுதேவனின் தந்தை. அவர் தேயிலை தோட்டங்களில் தொழிலாளிகளின் சலிப்பு, அதாவது அந்த உழைப்பும் தொழிலாளிகளுக்கு உற்சாகம் ஊட்டும் வகையில் பாடல் பாடி உற்சாகப்படுத்துவாராம். அவருக்குள் இருந்த அந்த இசை ஞானம் அவருடைய குடும்பத்தில் சேர்ந்த அத்தனை பேருக்கும் இருந்தது. அதில் மலேசிய வாசுதேவனுக்கு அதிகமாகவே இருந்தது. ஆரம்பத்தில் வாசுதேவன் என்கின்ற பெயரில்தான் அவர் சென்னைக்கு வந்தபோது இருந்தது. அவருக்கு மலேசிய வாசுதேவன் என்று பெயர் வைத்தவர் பழம்பெரும் நடிகர், தயாரிப்பாளர் ஏ.பி. நாகராஜன். அவர்தான் இந்த பெயரை மாற்றி வைத்தார். மலேசியாவில் இருந்த தமிழ் நாடக குழுக்களில் நடிகராகவும் பாடகராகவும் தன்னை இணைத்து கொண்டவர். அப்போது ஒரு நாடகத்தை மலேசிய தமிழர்கள் கூட்டாக சேர்ந்து திரைப்படமாக தயாரித்தார்கள். இரத்தப்பேய் என்ற அந்த படத்தின் மூலமாக நடிகராக அறிமுகமானார் வாசுதேவன். அந்த படம் பெரிதாக பேசப்படவில்லை. அதனால் தொடர்ச்சியாக அவருக்கு நடிக்க வாய்ப்பு வரவில்லை. அதே சமயத்தில் ஒரு மாடலாக மாறி 1970களில் விளம்பர நிறுவனங்களில் வர்த்தக விளம்பரங்களில் நடித்திருக்கிறார். சுமார் 45 விளம்பர படங்களில் நடித்திருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் இளையராஜாவின் சகோதரர் பாஸ்கர் பாவலர் பிரதர்ஸ் என்ற இசைக்குழுவை ஒன்று வைத்திருந்தார். அந்த இசைக்குழுவின் மேடைகளில், மேடை கச்சேரிகளில் பல பாடகர்களின் பாடல்களை மலேசிய வாசுதேவன் பாடி வந்தார். ஒரு பாடகராக, நடிகராக தம்மை எதிர்காலத்தில் உருவாக்கி கொள்ள இந்த மேடை கச்சேரி அவருக்கு பெரிதும் பயன்பட்டது. இளையராஜாவின் குரு ஜி.கே. வெங்கடேஷ் இசையில் பொல்லாத உலகில் ஒரு போராட்டம் என்கிற படத்திற்காக மலேசிய வாசுதேவன் முதல் பாடலை பாடினார். பாலு விக்கிற பத்மா என்கிற அந்த பாடல் மூலம் அவர் பாடகரானார். ஆனாலும் அந்த பாடல் பெரிதாக பேசப்படவில்லை, யாருடைய கவனத்திற்கும் வரவில்லை. அதே சமயத்தில் இளையராஜாவின் தொடர்பில் இருந்ததால் அவருடைய பொற்கால பாடல் அங்குதான் உதயமானது. பாரதி ராஜா இயக்கத்தில் 16 வயதினிலே படத்தில் கமலஹாசனுக்காக SPB பாட வேண்டிய ஒரு பாடல் அன்றைக்கு பதிவாக தவறியதால் அந்த பாடலை இவரிடம் கொடுத்தார் ராஜா. பட்டுக்குட்டி முட்டையிட்டு கோழி குஞ்சி வந்ததுன்னு என்ற அந்த பாடல் அன்றைக்கு 16 வயதினிலே படத்தை போலவே அந்த பாடலும் பெரும் பிரபலமானது. திரும்பிய பக்கமெல்லாம் கேட்கப்பட்டது. அதே படத்தில் இன்னொரு பாடலும் பாடியிருந்தார் மலேசிய வாசுதேவன். அந்த படத்தில் இருந்து தொடங்கியது அவருடைய பொற்காலம். அதன் பிறகு ஏராளமான படங்களில் ராஜாவின் இசையில், இளையராஜாவின் இசையில் அதிகமான பாடல்களை பாடினார் மலேசிய வாசுதேவன். சிவாஜியின் குரலாக, ரஜினியின் குரலாக, சத்யராஜின் குரலாக, விஜயகாந்தின் குரலாக, பாக்கியராஜின் குரலாக, பலருக்கு பல நட்சத்திர நடிகர்களின் குரலாக அவருடைய குரல் ஒலித்தது. குறிப்பாக ரஜினிக்கு அதிகமான பாடல்களை அவர் பாடியிருந்தார். அவர் ரஜினிக்கு பாடிய அத்தனை பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட். தலையை போட்டேண்டி புத்தி கொஞ்சம் மாறிதேடி, பொதுவாக எம் மனசு தங்கம் ஆசை நூறு வகை, சிங்கம் ஒன்று பூரப்பட்டதே, நிஜமா காலடி மண்ணெடுத்து சொல்லி அடிப்பேனடி, ஆகாய கங்கை காதல் தீபம் ஒன்று ஒரு தங்கரதத்தில் வா வா வசந்தமே. இப்படி ரஜினிக்காக அவர் பாடிய அத்தனை பாடல்களும் செமஹிட்டு. அது மட்டுமல்ல, பல உணர்வுகளை தொடக்கூடிய பல அழகான தத்துவார்த்தமான மென்மையான காதல் ரசம் சுட்டும் பல பாடல்களையும் அவர் பாடியிருக்கின்றார். கோடை கால காற்றே அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவா, அங்கச் சங்கிலி மின்னும் பூங்குழி அடியாடு பூங்கொடியே, இந்த மின்மினிக்கு கண்மணிக்கு ஆண் மேகங்களே, பட்டு வண்ண ரோசாவாம் பொன்மாடை தேடி நானும் பூவோடு வந்தேன் போன்ற உணர்வு பூர்வமான பாடல்களையும், பூங்காற்று திரும்புமா நெஞ்சை தொடுகின்ற பாடல்களின் பட்டியல் இப்படி நிறைய உண்டு. அதாவது 8000 பாடல்களை பாடியிருக்கின்றார் வாசுதேவன். காதல் பாடல்கள், மகிழ்ச்சி தரும் பாடல்கள், துள்ளல் பாடல்கள், மென்மையான பாடல்கள், இதயத்தை தொடுகின்ற சோக பாடல்கள், தத்துவ பாடல்கள் என்று ஒவ்வொரு பாடலும் அவர் நெஞ்சை தொடும் வகையில் பாடியிருந்தார். அதே போல 85 திரைப்படங்களில் அவர் நடித்திருந்தார். குணச்சித்திர நடிகராக, வில்லனாக, அதே சமயத்தில் கொஞ்சம் காமெடி கலந்த நடிப்பு மிக அழகாக வெளிப்படுத்தியிருப்பார். அவருடைய நடிப்புக்காகவும் நிறைய பேசப்பட்டார். 1980களில் மலேசியா வாசுதேவன் சுமார் ஒரு 6 படங்களுக்கு இசையமைத்தார். சாமந்திப்பூ, பாக்கு வெத்தலை, ஆயிரம் கைகள், கொலுசு என்று 6 படங்களுக்கு இசையமைத்தார். ஒரு கைதியின் டைரி படத்தில் அவருடைய வில்லத்தனம் பெரிதாக கவனிக்கப்பட்டது. அதே போல முதல் வசந்தம், ஜல்லிக்கட்டு, ஊர்காவலன், ஊமை விழிகள் போன்ற படங்களிலும் அவருடைய வில்லத்தனம் பெரிதாக பேசப்பட்டன. பாலைவன ரோஜாக்கள், உழவன் மகன், திருடா திருடா, தமிழ்ச்செல்வன், தர்மத்தின் தலைவன், படிக்காதவன். பாடகராக 8000 பாடல்கள் பாடியிருந்தாலும், 85 படங்களில் நடித்திருந்தாலும், 5 படங்களுக்கு இசையமைத்திருந்தாலும் ஒரு படத்தை இயக்கியிருந்தார் அவர். நான் சிரித்தால் நீ சிரித்தால் தீபாவளி என்கின்ற ஒரு படத்தை அவரே டைரக்ஷன் செய்திருந்தார். மட்டுமல்ல, மலேசியா வாசுதேவன் ஒரு கவிதை புத்தகமும் எழுதியிருந்தார். அவருடைய மகன் யுகேந்திரன் இசையமைத்த பலம் என்ற படத்திற்காக வாசுதேவன் கடைசியாக ஒரு பாடல் எழுதினார். ஒரு கவிதை. அவர் ஒரு சில கவிதையெல்லாம் எழுதுவார். கவிதை எழுதும் பழக்கம் உள்ளவர். கடைசியாக எழுதிய பாடல் தேவதையே என்கின்ற பாடல். அவருடைய திறமைக்கு கலைமாமணி மற்றும் சிறந்த பின்னணி பாடகருக்கான விருது 2 முறை வந்தது. இதெல்லாம் மிக குறைவான விருதுதான். அவருடைய திறமைக்கு இன்னும் சிறப்பான விருதுகள் கிடைக்கவில்லை என்பது கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். சன் தொலைக்காட்சியில் சிலந்தி வலை உள்பட சில மெகா தொடர்களிலும் நடித்திருக்கின்றார். ஆனந்த் என்பவர் இயக்கிய மலர்களிலே அவள் மல்லிகை என்ற படத்தின் கதை வசனம் எழுதியிருக்கின்றார் மலேசிய வாசுதேவன். இப்படி சினிமாவில் சகல கலா வல்லவராக திகழ்ந்தவர் மலேசிய வாசுதேவன். தந்தை மலேசிய வாசுதேவனின் பெயர் சொல்லும் விதமாக அவருடைய மகன் யுகேந்திரன் வாசுதேவன் சில படங்களில் நடித்திருக்கின்றார், சில படங்களில் பாடியும் இருக்கின்றார். அதே போல மலேசிய வாசுதேவனின் 3 மகள்களில் இரண்டாவது மகள் பிரசாந்தினி அருமையான பல மென்மையான பாடல்களை பாடியிருக்கின்றார். வாரணமாயிரம் படத்தில் அந்த பாடல்கள் காதல் பாடல்கள் உண்டு.
அவருடைய இன்னொரு மகள் பவித்ரா, அவர் குடும்பத் தலைவியாகவே இருந்தவர். நாட்கள் நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் நோயால் அவஸ்தைப்பட்டவர் மலேசிய வாசுதேவன். கடைசியாக குடல் இறக்கம் நோய் காரணமாக அவர் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. 2011 பிப்ரவரி 20ஆம் நாள் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அவர் பாடுவதையும் நடிப்பதையும் நிறுத்திக் கொண்டார். ஒரு இன்னிசை குயில், ஒரு நல்ல கலைஞனை இழந்து விட்டோம் என்றுதான் நினைக்க தோன்றும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.